வா வா நீ தான் கொட்டின இந்த இது தொட நான் வெட்டி முடிக்கிறதுக்குள்ள இப்ப நீ இதை கிளீன் பண்ணி வைக்கிற பண்ணு தொடடா ஒளிச்சு வைக்கிற முதல்ல இருக்கு என்னடா தம்பி நல்லா கிளீன் பண்ணியா ஓ இல்ல ஓவல் தானா ஆலியா இந்த நாள ஒரு காலண்டர்ல புடிச்சு வச்சுக்கோ என்ன நீ எப்படி கஷ்டப்பட்டு வச்சியோ அதே மாதிரி நானும் உன்னை கஷ்டப்பட்டு வைப்பேன் இல்ல என் பேர் அக்கில் இல்ல என்ன பண்ணலாம் லட்சணமா இருக்கீங்க எல்லா வேலையும் நான் தான் பார்க்க வேண்டியதா இருக்கேன் ஐயோ அம்மா அப்பாவும் எல்லா வேலையும் பண்றாங்க இப்ப உங்களுக்கு போட்டு அஞ்சு நிமிஷம் தான் இருக்கு அதுக்குள்ள வீடு பெருக்கிட்ட துணி மடிச்சுட்டா மேல இருந்து எடுத்துட்டு வந்து ஐயோ பாத்ரூமும் விளக்கிட்டனா காஃபி போட்டு குடிச்சிட்டேன் நீ சூப்பர் பவர் இருக்கு எனக்கு முதல்ல போய் இதை பசங்க கிட்ட சொல்லணும் ஆனா என்ன கொஞ்சம் டயர்டா இருக்கு ஹலோ ஆ இல்ல எல்லா பட்டனையும் டெஸ்ட் பண்ணிட்டோம் இந்த ஒரே ஒரு பட்டன் மட்டும் சும்மாவே இருக்கே போன வாரம் நான் நாலாயிரம் ரூபாய் அமிச்சேனா ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் ஆழியா தண்ணி கூட என்னடி என்னன்ட்டு இருக்கே தண்ணி எடுத்துட்டு வா சொல்லுங்கம்மா எதுவுமே கேட்கல ஆ நம்ம ஏதோ பண்ணிட்டோம்மாடி ஒன்றுமே கேட்க மாட்டேங்குது தண்ணி எடுத்துட்டு வாடி அப்பாடா சொல்ற சாமி கேம் ஓவர் ஒரு நிமிஷம் இந்த உயிரே போயிடுச்சு முதல்ல இந்த ரிமோட் எங்கனாச்சும் ஒளிச்சு வைக்கணும் ஏய் தண்ணி ஆ தண்ணி எடுத்து வரமா என்னாச்சு இந்த பொண்ணுக்கு அவ பாட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கா பாடா இந்த ரிமோட் தான் என்ன பிரச்சனையும் நல்ல வரைய ஒழிச்சு வச்சுட்டோம் இப்போதான்ப்பா உயிரே வந்துச்சு